நண்பர்களே, நவம்பர் மாதம் 21ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:49. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் முன்மொழிவில் தான் பணியாற்றி வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் கீவில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடர்ச்சியான தாக்குதல்கள் உக்ரைனுக்கு மிக பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கின்றன. கிட்டத்தட்ட 4 வருட போர் மிக பெரும் அழிவையும் மனச்சோர்வையும் அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. வாஷிங்டன் தொடர்ச்சியாக அழுத்தத்தை கீவ் மீது அதிகரித்து வருகிறது. மோதலில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ரஷ்ய படைகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களை உக்ரைன் தாங்க மாட்டாமல் இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் திட்டம் குறித்து பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் மற்றும் ஜெர்மன் அதிபர் பிரெட்ரிக் மெஸ் ஆகியோரோடு தொலைபேசியில் விவாதித்ததாக ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இன்று தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க தரப்பு தயாரித்த ஆவணத்தில் தாங்கள் முழுமையாக கவனம் செலுத்தி வருகின்றோம் என்றும் இது ஒரு கண்ணியமான அமைதியை உறுதி செய்யும் ஒரு திட்டமாக இருக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி எக்ஸில் எழுதியிருக்கிறார். கொள்கை ரீதியான நிலைப்பாடுகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதை உறுதி செய்ய நாங்கள் நெருக்கமாக ஒருங்கிணைகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் 28 அம்ச முன்மொழிவு ரஷ்யாவின் பல முக்கிய கோரிக்கைகளையும் உக்ரைன் கூடுதல் பிரதேசத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைமையும் வந்திருக்கிறது. ராணுவத்தின் அளவை உக்ரைன் கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் நேட்டோவில் சேர தடை விதிக்கப்பட வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப நேட்டோவில் சேர்வதாக உக்ரைன் அறிவித்ததை தொடர்ந்துதான் இந்த தாக்குதலே ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு பெரிய அழிவுகள் வந்திருக்கின்றன. மேற்கு நாடுகள் ரஷ்யா மீதான தடைகளை நீக்க வேண்டும். இதுதான் இப்பொழுதுள்ள பிரச்சனை. என்னன்னா, இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யா மீதான தடைகள் இருப்பதன் காரணத்தினால் மிகப்பெரிய அழிவை, பொருளாதார சிக்கலை இங்கே ஐரோப்பிய நாடுகள் எதிர்கொண்டிருக்கின்றன. கேஸ் பிரச்சனை, ஒயில் பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. 2014 கிரீமியாவை கைப்பற்றி இணைத்ததற்காக மாஸ்கோ வெளியேற்றப்பட்ட G8 என்கின்ற அந்த அமைப்பில் மீண்டும் ரஷ்யா சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள கீவுக்கு அழுத்தம் கொடுத்தே வருகிறது. என்னன்னா, இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உளவுத்துறை பகிரப்பட மாட்டாது, ஆயுத விநியோகங்கள் கொடுக்கப்பட மாட்டாது என்று அமெரிக்கா அச்சுறுத்துகிறது.
ஜெலன்ஸ்கி முக்கியமாக ரஷ்யாவுக்கு பிராந்திய சலுகைகளை வழங்க வேண்டும் மற்றும் நேட்டோவில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா சொல்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அதன் திட்டத்தின் 28 அம்சங்களையும் அமெரிக்கா உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் கொடுத்திருக்கிறது. இது பல நோக்கர்கள் சொல்கின்றார்கள் ரஷ்யாவுக்கு சாதகமானது என்று. ஆனால் ஜெலன்ஸ்கி இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஆயுதம் கொடுக்கப்பட மாட்டாது, பணம் கொடுக்கப்பட மாட்டாது என்று அமெரிக்கா மிக உறுதியாக இருக்கிறது. ஏனெனில் அமெரிக்க உயர் அதிகாரிகள், பென்டகன் உயர் அதிகாரிகள் கீவுக்கு சென்று நேரடியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள். என்றால் துருக்கியில இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட இருந்தது. ஆனால் துருக்கி இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு மீடியேட்டராக இருக்க முடியாது என்று பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. அதனால் கீவுக்கே போங்கோ, அங்க வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றோம் என்று அமெரிக்க அதிகாரிகள், பென்டகன் அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். சரி, இந்த 28 அம்சங்கள்ல சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். உக்ரைனின் இறையாண்மை உறுதிப்படுத்தப்படும், ரஷ்யா அண்டை நாடுகளை ஆக்கிரமிக்காது என்றும், நேட்டோவில் உக்ரைன் சேர்க்கப்பட மாட்டாது, நேட்டோ இனி விரிவடையாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உலகளாவிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஒத்துழைப்பு மற்றும் எதிர்கால பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் பதட்டத்தை குறைப்பதற்கான நிலைமைகளை உருவாக்குவதற்கும் எல்லா பாதுகாப்பு பிரச்சனைகளையும் உக்ரைனுடைய பாதுகாப்பு பிரச்சனைகளை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளும் என்றும் இங்கே இந்த 28 அம்ச கோரிக்கையில் கொள்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அமெரிக்கா பிடிவாதமாக இருக்கிறது. உக்ரைன் நம்பகரமான பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்காவிடமிருந்து பெறும். உக்ரைன் ஆயுதப்படைகளின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும்? வெறும் 6 லட்சம் பேர் தான் ஆயுதப்படையில் இருக்க வேண்டும், அதற்கு மேல் அதிகரிக்க கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கின்ற ஒரு விஷயம், உக்ரைன் நேட்டோவில் சேராது என்று அதன் அரசியல் அமைப்பில் கூற ஒத்துக்கொள்ள வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் உக்ரைன் நேட்டோவில் அனுமதிக்கப்பட மாட்டாது. இதுதானே பிரச்சனை. நேட்டோவில் சேரப்போற நேட்டோவில் சேரப்போற என்றுதான் இவ்வளவு பேரை கொன்று குவித்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அப்ப நேட்டோ சேர்க்கப்பட மாட்டா, நேட்டோவில் உக்ரைன் சேர்க்கப்பட மாட்டாது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். உக்ரைனில் துருப்புகளை, நேட்டோ துருப்புகளை நிறுத்தக்கூடாது என்று அமெரிக்கா சொல்கின்றது. ஐரோப்பிய போர் விமானங்கள் போலந்தில் நிறுத்தப்படட்டும், அது பிரச்சனை இல்லை, அது நேட்டோ நாடு, போலந்தில் நிறுத்தப்படும். உக்ரைனுக்குள்ள நேட்டோ போகாது. அமெரிக்க பாதுகாப்பு உத்தரவாதத்தில் முக்கியமான எச்சரிக்கைகளும் இருக்கின்றன. இந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டால் அமெரிக்கா உத்தரவாதம் செய்யும் உக்ரைனுடைய பாதுகாப்புக்கு. உக்ரைன் ரஷ்யாவை ஆக்கிரமித்தாலோ அல்லது உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினாலோ இந்த ஒப்பந்தம் நீக்கப்படும். அமெரிக்கா ஆயுதமும் கொடுக்காது, பணமும் கொடுக்காது, விலகிவிடும் என்கின்ற ஒரு இறுக்கமான நிலைமையை சொல்லி இருக்கிறது. மொஸ்கோ மீது காரணமின்றி ஏவுகணை ஏவக்கூடாது. ஆகவே உக்ரைன் மீதும் காரணமின்றி ஏவுகணை ஏவக்கூடாது. உக்ரைன் மீண்டும் கட்டியெழுப்பப்பட ஒரு சக்தி வாய்ந்த உலகளாவிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதில் என்ன விஷயம் என்றால், தொழில்நுட்பம், தரவு மையங்கள், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட வேகமாக வளர்ந்து வரும் தொழில்களில் முதலீடு செய்ய உக்ரைனுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் விரும்புகின்றன. இப்ப லாபம் அடைந்த வியாபாரிகள் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தான். ஆகவே முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யாவினுடைய தடைகள் எல்லாம் நீக்கப்படும். நீக்கப்பட்டதன் பிறகு ரஷ்யாவில் இருந்து ஒயிலை வாங்கி அமெரிக்கா தான் இப்பொழுது விற்க போகிறது ஏனைய நாடுகளுக்கு. எப்படி இருக்கிறது இந்த வியாபாரத்தினுடைய நிலைமை? நகரங்கள், குடியிருப்புகள், குழாய்கள் மற்றும் சேமிப்பு வசதிகள், மற்றது எரிவாயு உள்கட்டமைப்பு கூட்டாக, அதாவது அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் கூட்டாக சேர்ந்து அங்கு வியாபாரம் செய்ய பார்க்கின்றார்கள். குடியிருப்பு பகுதிகள் மறுசீரமைப்பு, புனரமைப்பு மற்றும் நவீன மயமாக்கலுக்காக போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மறுசீரமைக்க கூட்டு முயற்சிகள். அடுத்த முக்கியமான விஷயம் பாருங்க, கனிமங்கள் மற்றும் இயற்கை வளங்களை பிரித்து எடுத்தல். பிரித்தெடுத்து என்ன, ஐரோப்பாவுக்கும் இங்கே பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் கொண்டு போகின்ற முக்கியமான விஷயங்களை இவர்கள் செய்வார்கள். மிகப்பெரிய போர் வியாபாரிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள். அடுத்தது, இந்த முயற்சிகளை விரைவுபடுத்த உலக வங்கி ஒரு சிறப்பு நிதி தொகுப்பை உருவாக்க வேண்டும். தடைகளை நீக்குவது குறித்து கட்டம் கட்டமாக விவாதிக்கப்படும். உலக பொருளாதாரத்தில் ரஷ்யா மீண்டும் ஒருங்கிணைக்கப்படும். ஆகவே இப்ப எதிரியும் எதிரியும் சேர்ந்து விட்டார்கள். இடையில உக்ரைன் அழிந்து நாசமாக இருக்கிறது. எத்தனை பேர்களை கொன்று விட்டார்கள். ஆகவே இவர்களுடைய விஷயம் என்ன, பொருளாதாரத்தை எவ்வாறாவது உக்ரைன்ல போய் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும். ரஷ்யாவினுடைய அமெரிக்க பொருட்கள் எல்லாம் ரஷ்யாவில நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் தற்பொழுது அங்கு ரஷ்யாவில அவர்கள் அமெரிக்க வியாபாரிகள் எல்லாம் வியாபாரம் களை கட்ட வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். G8 மீண்டும் சேர ரஷ்யா அழைக்கப்படும். முடக்கப்பட்ட ரஷ்ய நிதிகள் மீண்டும் கொடுக்கப்படும். இந்த ஃப்ரீஸ் பண்ணப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் 100 பில்லியன் உக்ரைனில் மீண்டும் கட்டியெழுப்பப்படும். இந்த முயற்சியில் அமெரிக்கா 50% லாபத்தை பெறும். அதாவது 50 பில்லியன் டாலரை வந்து அமெரிக்கா எடுத்துரும். மிச்ச 50 பில்லியனை தான் இங்க கொடுக்கும், எங்க உக்ரைனுக்கு கொடுக்கும். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இதில் லாபம் அடைந்தது அமெரிக்கா தான். குறிப்பிட்ட பகுதிகளில் கூட்டு திட்டங்களை செயல்படுத்த அமெரிக்க ரஷ்ய முதலீட்டு முதலீடு செய்யப்படும். இந்த நிதி உறவுகளை வலுப்படுத்துவதையும் மோதலுக்கு திரும்பாமல் இருக்க ஒரு வலுவான ஊக்கத்தை உருவாக்க பொதுவான நலன்களை அதிகரிப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கும். ரஷ்ய வாகனங்கள் அமெரிக்காவிலேயும் அமெரிக்க வாகனங்கள் ரஷ்யாவிலேயும் விற்கப்படும். ஐரோப்பா மற்றும் உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பு அல்லாத கொள்கையை ரஷ்யா சட்டத்தில உள்ளடக்க வேண்டும். அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின்படி உக்ரைன் அணுசக்தி செய்யக்கூடாது. சர்வதேச அணுசக்தி மேற்பார்வையின் கீழ் சபோரிசா அணுமின் நிலையம் ஆரம்பிக்கப்படும். உற்பத்தியில 50-50, உக்ரைனுக்கு 50 ரஷ்யாவுக்கு 50 கொடுக்கப்படும், 50% கொடுக்கப்படும். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தின் புள்ளிகளை அமெரிக்க தரப்பு முன்வைத்திருக்கிறது. அவர்களின் தொலைநோக்கு பார்வை, நான் எங்கள் முக்கிய கொள்கைகளை கோடிட்டு காட்டினேன் என்று ஜெலன்ஸ்கி சொல்கின்றார். ஜெலன்ஸ்கியை கொண்டு போய் ரஷ்யாவும் இறுக்கிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் வேற வழி இல்லை. இப்ப ரஷ்யா மீதான தடைகளை நீக்கினால்தான் ஐரோப்பிய ஒன்றியம் வாழக்கூடியதாக இருக்கும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஹங்கேரிய பிரதமரும் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளியான விக்டர் ஓபன் இன்று இந்த திட்டத்தை ஆதரிப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் ஒரு விடாப்பிடியான சூழ்ச்சியாளர். அந்த நேரத்தில் அவர் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் போர் ஒருபோதும் வெடித்திருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் அமெரிக்கா உக்ரைனிடம் சொல்கிறது, வியாழக்கிழமைக்குள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்கள் அல்லது ஆயுதங்களை துண்டித்து விடுவோம், ஆயுதம் கொடுப்பனவை துண்டித்து விடுவோம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ட்ரம்ப் அமைதி திட்டத்தில் மிக முக்கியமான ஒரு ரோலை பின்பற்றுகின்றார். ஜெலன்ஸ்கியும் ட்ரம்பும் தொலைபேசியில் மீண்டும் பேசுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியோ இந்த போர் முடிவுக்கு வந்தால் மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள், மக்கள் இறக்காமல் இருப்பார்கள். ஆகவே இதுல மெயின் விஷயம் என்னன்னா, அவர்கள் நேட்டோவில நாங்கள் உக்ரைனை சேர்க்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நேட்டோவில சேர்ற பிரச்சனையாலதான் உக்ரைன் போரே ஆரம்பித்தது. ஆகவே நீங்க ஐரோப்பிய ஒன்றியத்துல சேருங்கோ சேராம விடுங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நேட்டோவில சேர்க்க மாட்டோம் என்று ட்ரம்ப் தெரிவித்து விட்டார். ஆகவே போர் முடிவுக்கு வருவதாகவே தெரிகிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.